வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்றுதான் இந்த வீடியோல நாங்க பார்க்க இருக்கிறோம். அப்படி என்ன சீரியல், என்ன சுவாரஸ்யமா இருக்க போறது அப்படின்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். சரி, டிஆர்பியில வார வாரம் டொப்ல இருந்து வர்ற சீரியல் ஒன்றுதான் இந்த சிறகடிக்கும் ஆசை சீரியல். இந்த சீரியல்ல தற்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரோகிணியின் இரண்டாவது கர்ப்பம் பற்றிய பிரச்சனை தான் சென்று கொண்டிருக்கின்றது. ஆனா ரோகிணி எப்படியோ சமாளித்து மனோஜின் முதல் குழந்தை தான் கலைந்து விட்டது என குடும்பத்தை நம்ப வைத்து விட்டார். விஜயா இப்போது மீனாவை வீட்டை விட்டு அனுப்பும் யோசனையில் இருக்கிறார். இன்னொரு பக்கம் மீனா முத்துவிடம் ரோகிணியின் வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளது என கூறுகிறார். இன்றைய எபிசோட் முடிந்து கடைசியாக நாளை எபிசோடின் பிரபோவும் வெளியாகி இருக்கிறது. அதுல வந்து சுருதி மீனா இருவரும் பேப்படம் பார்த்து கொண்டிருந்த போது மீனா பயந்திருக்கிறாங்க. விஜயா வழியே வந்து இந்த நேரத்துல என்ன செய்கிறீர்கள் என கேட்க மீனா பயந்ததை சுருதி கூறுகிறார். பேய்க்கெல்லாம் பயப்படுவாங்களா, உங்களை மாதிரி சின்ன பசங்க தான் பயப்படுவீங்க, எனக்கு எல்லாம் பயம் கிடையாது என்று தெனாவட்டாக பேசியிருக்கிறாங்க. ஆனா சுருதி விஜயாவை பயமுறுத்த ஏதோ செய்ய இருக்கிறார் என்பது நல்லாகவே இந்த வீடியோ பார்த்தா தெரிந்து கொள்ளும். சரி, அது என்ன என்பதை நாங்க நாளைக்கு பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். யாரெல்லாம் இந்த ப்ரோமோ பார்த்தீங்க? சோ யாருக்கெல்லாம் இந்த சிறகடிக்கும் ஆசை சீரியல் ஃபேவரட் சீரியல்? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.